காஷ்மீர் மாநிலம் உமர் அப்துல்லா, அவர் இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கார் காஷ்மீருக்கு. அங்கே வந்து சங்கிகளுடைய பெரும் பிரச்சனைகள்னால அவர் வலுக்கட்டாயமாக வந்து ஒரு கோவிலில் வந்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறார். பொதுவாக இஸ்லாம் என்ன சொல்லுதுனாக்க, இந்த சிலைகள் மற்ற எதையுமே வந்து இறைவனுக்கு நிகராக வணங்கக்கூடாது. அதில் ரொம்ப ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. மற்ற எந்த பாவங்களையாவது நான் மன்னிச்சிருவேன், ஆனால் இறைவனுக்கு எனக்கு நிகராக நீ வந்து ஒரு கல்லையோ ஒரு மண்ணையோ ஒரு படத்தையோ ஒரு ஆளையோ கடவுள்னு சொன்னாக்க அதை நான் மன்னிக்கவே மாட்டேங்கிறான் இறைவன். அது இஸ்லாத்துடைய கான்செப்டுங்க. அப்போ இஸ்லாமிய பாரம்பரியத்தில் வந்த உமர் அப்துல்லாவை கொண்டு போய் கோயில் முன்னாடி நிறுத்தி வச்சு நீ வந்து பூஜையில் வந்து கலந்துக்கன்னு சொன்னாக்க அவர் வேறு வழி இல்லாமல் வலுக்கட்டாயத்துக்கு வந்து வந்து நிற்கிறார். இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஏன்னாக்க உயிருக்கு ஆபத்து வருங்கிற நிலைமையில் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக போலியாக நடிக்கலாம். ஆமாம்மா, நான் வந்து அந்த உன் கடவுளையும் நான் வணங்குறேன் அப்படின்ட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லிக்கலாம். அவர் மனசளவில் சொல்ல மாட்டார் கண்டிப்பாக. யார் ஒரு முஸ்லீமாக அந்த கலிமாவின் பொருள் உணர்ந்து குர்ஆனை உணர்ந்து ஒருத்தன் வாழ்க்கையை நடத்துகிறானோ அவனை வந்து எவ்வளவு தான் நீங்கள் பிரச்சனைகள் கொடுத்தாலும் சரி அவன் மனசுலேருந்து மாற்ற முடியாது. வேண்டாம் உடல் மொழியினால் வேணால் சொல்லலாம். இப்போ ஒருத்தன் வந்து அடிக்கிறான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறான்ல, அப்போ வந்து சரி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிறான். அது அவன் மேலே குற்றமா? கிடையாது. ஏன்னா அவனுடைய உயிர் போயிடும். என்னன்னாக்க இந்த சங்கிகள் வந்து மரமண்டைகள், அது நல்லா தெரியும். அவனுக்கு முன்னாடி இந்த ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லலைன்னாக்க அவனை அடிச்சே கொண்டுருவானுங்க. அதனால தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிறான். இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். தன்னுடைய உயிர் போகுங்கிற நிலைமையில வந்தாக்க தன்னுடைய மனசுக்குள்ளே அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு அங்கே வந்து ஒரு இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு காரியத்தை வந்து வலுக்கட்டாயப்படுத்தினா அது நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் அதுலேயும் உறுதியாக என்னுடைய உயிரே போனாலும் சரி நான் வந்து இதில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு தரஜா. அதாவது தரஜானா என்ன, சொர்க்கத்தில் மிக சிறப்பான இடம் கிடைக்கும். பாருங்க.
नाभ्या आसीदन्तरिक्षं द्यौः समर्वतताभ्यां भूमिदिशः श्रोत्रा तथा लोका अकल्पयन्। हरिः ओम। हरिः ओम। एक मिनट। हरिः ओम। यज्ञेन देवास्तानि धर्माणि प्रथमान्यासन्न देहनाकं महिमानः सायं यत्र पूर्वे साध्यः सन्ति देवाः मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। ॐ कर्पूरगौरं करुणावतारं संसारसारं भुजगेन्द्रहारं सदा।
वसन्तं हृदयारविन्दे भवं भवानी सहितं नमामि। त्वमेव माता
ये जल का रंग जो था जंग से पहले, ये बिल्कुल ब्लैक हो गया। ये यही इंडिकेट करता है, यही माता है। आप
அடுத்து சங்கிகள் பற்றி பிபிசியில் வந்த ஒரு செய்தி. ஹல்திகாட்டில் உள்ள கல்வெட்டில் மகாராணா பிரதாப் போரில் தோற்றார் என்று எழுதப்பட்டிருந்தது. 2021ஆம் ஆண்டு நான் எம்பியாக இருந்தபோது அதை மாற்றினோம். இன்று நீங்கள் ஹல்திகாட்டிற்கு சென்றால் மகாராணா பிரதாப் போரில் வெற்றி பெற்றதாக கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ளது. இது எனது பதவி காலத்தில் நான் செய்த மிகப்பெரிய சாதனை. தியாகுமாரி, ராஜஸ்தான் துணை முதலமைச்சர். அதாவது பிஜேபி வந்து எப்படியெல்லாம் வந்து வரலாற்றை திரிச்சு கூறுங்கிறது இது ஒரு சிறந்த உதாரணம். அதை வந்து ராஜஸ்தானுடைய துணை முதல்வர் வந்து சூப்பராக அதை வந்து சொல்லியிருக்கிறார் பாருங்க, தியாகுமாரி. அதாவது மகாராணா பிரதாப் வந்து போரில் தோக்குறார், முகலாயர்களுடைய எதிர்த்து முகலாயர்களை எதிர்த்து போரில் தோக்குறார். அது வரலாறு. ஆனால் இவங்க 2021ஆம் ஆண்டு எம்பியாக இருந்தப்போ அதை வந்து மாற்றுறாங்க. அதாவது பிரதாப் போரில் வெற்றி பெற்றதாக மாற்றுறாங்க. கல்வெட்டில் இருக்கிறதையே மாற்றினாங்கனாக்க இப்போ அதுவும் இணையதளம் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்துலேயே இவங்க வந்து இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணாக்க ஒரு 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படிப்பட்ட உருட்டெல்லாம் உருட்டியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து உங்களுக்கு செய்திகள்லாம் வெளியில் போகவே போகாது. வரலாறுகள்லாம் எப்படிலாம் திருச்சி எழுதப்பட்டது, இப்போ இருக்கக்கூடிய இந்து மதத்தின் வரலாறுகள்லாம் எப்படி திருடப்பட்டது, பௌத்தத்துலேருந்தும் சமணத்துலேருந்தும் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எவ்வளோ திருடியிருக்காங்கங்கிறது நம்ம கடவுளையே திருடியிருக்காங்க. இருக்கக்கூடிய முருகன்லேருந்து பிள்ளையார்லேருந்து இருக்கக்கூடிய அத்தனை கடவுள்களையும் அவர்கள் அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க இல்லையா? அதே மாதிரி மாற்றங்கள் தான். இப்போ ஏன்னா இவர்கள் நாடோடிகள் தானே பிராமணர்கள். அதனால் அந்தந்த நாட்டில் வந்து அந்தந்த நாட்டோட கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டில் உள்ள கடவுள்களையும் எல்லாத்தையும் அப்படியே தன்வசப்படுத்திக்கிட்டு பௌத்த கடவுள்கள், சமண கடவுள்கள் எல்லாத்தையும் இவர்கள் உருவாக்கி அதில் நாங்கள்லாம் பிராமணர்கள், நாங்கள்லாம் தலையில் பிறந்தவன், நீங்கள்லாம் வந்து இடையில பிறந்தீங்க, சூத்திரர்கள் காலடியில் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி மனிதர்களை பல கூறுகளாக பிரித்து அதன் பிறகு அவர்களை ஒருத்தர் வந்து வெட்டிக்கிட்டு சாவுறது மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ கீழடி ஆய்வுகள்லாம் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள். அதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய எந்த ஒரு சாமி சிலைகளும் இங்கே கிடைக்கல. பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதெல்லாம் தமிழர்களுடைய கடவுளாக இருந்துருந்துச்சுனாக்க ஒரு பிள்ளையாரோ ஒரு முருகனோ ஏதாவது ஒன்று, ஒரு சரஸ்வதியே கிடச்சிருக்கணும். கீழடி ஆய்வில் வந்து கடவுள் சிலைகள் எதுவுமே கிடைக்கலங்கிறப்போ அப்போ அந்த மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?